வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் வெண்டைக்காய் சாதம் எப்படி பண்ணணுங்கிறது சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள்: பச்சரிசி ஒரு டம்ளர், வெண்ணெய் ஒரு ஸ்பூன், வெண்டைக்காய் இரநூறு கிராம், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு சிறிதளவு, தனியாத்தூள் சிறிதளவு, கரம் மசாலா சிறிதளவு, மிளகாய் தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. முதல்ல அது எப்படி பண்ணணுங்கிறத சொல்கிறேன். குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு தம் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு சாதம் வடித்து வச்சுக்கணும். ஒரு வாணலியில் வெண்ணெய் போட்டு அது கூட கொஞ்சம் எண்ணெயும் விட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கி அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதே வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு விழுது, தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு உப்பு போட்டு அந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் போட்டு சேர்த்து வதக்கிட்டு இதோட சாதத்தை போட்டு கலரினாக்க வெண்டைக்காய் சாதம் தயாராகிடும். Thank you.